ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெய் மசாலா வேர்க்கடலை பூசணிக்காய் தாங்க பண்ண போகிறோம். இது லென்த்தாக இருக்குன்னு நினைக்காதீங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அடுத்து இது வேணும்னு கேட்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். சாம்பார் ரைஸு, தயிர் சாதம், முக்கியமாக நம்ம பொரியலாக சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மசாலா இப்போ ஒரு தடவை பண்ணிட்டா அவ்வளோ காலியாயிருங்க. அவ்வளோ அட்டகாசமான ஒரு ரெசிபி. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயை எடுத்துக்கிட்டு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை பொரிஞ்சோடனே பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. நார்மல் சைஸ்னால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்குங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம பூசணிக்காயை சேர்த்துக்கலாங்க. இப்போ கிட்டத்தட்ட வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த மாதிரி நல்லா தோல் நீக்கிட்டு இந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை எல்லாம் மிக்ஸ் ஆகி இந்த பூசணிக்காயோட மிக்ஸ் ஆகி வரணும். இந்த அளவுக்கு நல்லா பரட்டி பரட்டி விட்டுக்கோங்க. இது ஒரு நிமிஷம் பரட்டினதுக்கப்புறம் இப்போ நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா பரட்டியாச்சுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் நம்ம வீட்டில் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருப்போம்ல, அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே நம்ம பூசணிக்காயில் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா வேகறதுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு போட்டு நல்லா இது பண்ணையில் நல்லா உப்பு பிடிச்சி வேகணும். அதனால் தண்ணி சேர்த்துட்டு நம்ம உப்பையும் சேர்த்துக்குவோம். இதை ஒரு பெ பெரட்டு பெரட்டிக்கோங்க. உப்பு இந்த தண்ணி எல்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா பெரட்டிட்டு இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகுங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பூசணிக்காய் வந்து கொழைய விட்டுறாதீங்க, நல்லா வெந்து வரணும். இப்போ எடை இடையில அப்பப்போ இந்த மாதிரி கிண்டிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இந்த பூசணிக்காய் வந்து கிட்டத்தட்ட வெந்து வந்துருச்சுங்க. நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம இது காய் வந்து நல்லா உடஞ்சி வரணும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் ஒரு காய் எடுத்துட்டு கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா உடஞ்சி வரணும். இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தொட்டோம்னா உடையணும். இப்போ வெந்துருச்சு. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அப்படியே இருக்கட்டும், மூடி போட்டுருங்க. இப்போ இதுக்கு மசாலா பண்ணலாம். இப்போ நெய் மசாலா பண்ணுறதுனால நெய் ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய் வந்து நல்லா இந்த மாதிரி திருகி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு முடி தேங்காய் வந்து இந்த மாதிரி திருகி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மசாலா தேங்காய், அதாவது நெய்யும் இந்த தேங்காயும் நல்லா நல்லா க கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து அடி பிடிச்சிருங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி கரண்டியில் அந்த கலர் மாறுற வரைக்கும் இந்த மாதிரி பரட்டி பரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கலர் மாறி வரணும். இப்போ தேங்காய் மசாலா வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணுங்க. அட் சேம் டைம் கலர் ரொம்ப கருப் கருப்பாகக்கூடாது. லைட்டாக ப்ரௌன் கலர் வந்தால் போதுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்தளவுக்கு கொண்டு வந்துடுங்க. இப்போ வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து உடச்சி தோல் நீக்கிட்டு இந்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகா. இப்போ நம்ம தேங்காய் வதக்கி வச்சுருக்கோம் பாருங்க நெய்யில், அதை சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவை தண்ணி ஊற்றாமல் நல்லா இந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. தொட்டோம்னா இந்த மாதிரி வரும். இப்போது நம்ம ஆல்ரெடி பூசணிக்காய் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதில் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு பரட்டு பரட்டிட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போது ஆன் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி இந்த பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இதில் போட்டு நல்லா இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் கொட்டியாச்சுங்க. இதை அப்படியே கரண்டியில் நல்லா ஒரு பரட்டு பரட்டிக்கோங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி பரட்டி எடுத்துக்கோங்க. இது இது சேர்க்கறதுனால நமக்கு டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ச கண்டிப்பாக இது காலி ஆயிரும். பூசணிக்காயே சாப்பிடாதவங்க, பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பூசணிக்காய் சூப்பராக சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பூசணிக்காய் ரெசிபிங்க. இதை அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது கொத்தமல்லி போட்டு நம்ம ஒரு பெரட்டு பெரட்டி இறக்கிடலாங்க.
அவ்வளோதாங்க. இதை அப்படியே நம்ம வேறு எதுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. ஒரு சூப்பரான பூசணிக்காய் நெய் பூ வேர்க்கடலை பூசணிக்காய் ரெடி பண்ணியாச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா பூசணிக்காய் வேணான்னு சொல்கிறவங்க கூட சாப்பிடுவாங்கங்க. பூசணிக்காயில் அவ்வளோ சத்து இருக்குங்க. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கும் சைடிஷாக நம்ம யூஸ் பண்ணி சாப்பிட்லாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு சூப்பரான பூசணிக்காய் ரெடி.